இந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் அத்தனையுமே நிறைவேற்றி நமது வெற்றி வேட்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை கொடுத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கேப்டனுடைய சின்னமாம் முரசு இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி கனியை நிச்சயமாக ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கோவை பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றார் என்கின்ற வெற்றி செய்தியை தர வேண்டும். இவருடைய குரல் டெல்லியில போய் நிச்சயமாக ஒலிக்க வேண்டும். அதற்கு நமது தொகுதி மக்கள் மாபெரும் ஒரு வெற்றியை தந்து ஒரு சரித்திர வரலாற்றை இந்த தேர்தலிலே தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருமே பார்த்து நான் கேட்டுக்கிறேன். மத்தியிலே ஆளும் கட்சியும் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் மக்களுக்கு எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை, எந்தவித திட்டங்களையும் செய்யவில்லை என்பது இன்னைக்கு மக்களுடைய குமுறலாக இருக்கிறது. இந்த அளவு சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய சீர்கேடாகவும், கஞ்சா புழக்கம் அதிகமாகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த பகுதியில போய் பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகளின் தலைவிரித்து ஆடுவதும், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு யாருக்கும் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலையும் இருப்பதால் இன்னைக்கு தமிழ்நாடே தலைகுனிவாக இருக்கின்ற ஒரு நிலையை நாம பார்க்க முடிகிறது. எனவே இந்த நிலைகள் எல்லாம் மாறி நமது ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பாராளுமன்றத்தில் போய் நம்ம தொகுதிக்காக பேசி அவர் குரலை அங்க பதிய வைத்து நமது கோவை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயம் தீர்த்து வைப்பார் என்பதை இந்த நேரத்தில் உங்க அத்தனை பேருக்குமே தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை இரட்டை இலை சின்னத்திலே கொடுத்து பெரியதொரு வெற்றியை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். வேட்பாளரை வெற்றி பெற செய்வீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? அவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? மாபெரும் வெற்றியை தர வேண்டும். ஏன்னா அவருடைய வெற்றி ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணியினுடைய வெற்றி, கோவை மக்களின் வெற்றி என்பதை உறுதி செய்யக்கூடிய அளவு இந்த வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை வரவேற்க இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய்க்குலங்களுக்கும், பெரியவர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், அனைத்து கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களுக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நம்ம கூட்டணியில் இருக்கின்ற ஃபார்வர்ட் பிளாக், அதே மாதிரி புதிய தமிழகம் அனைத்து சகோதரர்களுக்குமே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திலே வேட்பாளர்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடி கொடி கொடியா இருக்குண்ணா.
வரவேற்பளித்த
கொடி அந்த பக்கம் என்ன?
வரவேற்பளித்த.
வரவேற்பளித்த கழக தோழர்களுக்கும் கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் தன்னுடைய மனமார்ந்த நன்றியை நம்முடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் தெரிவித்துக் கொண்டு, மறவாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். நம்முடைய அன்பு தலைவர் கேப்டனுடைய ஆசையும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆசையும், புரட்சி தலைவனுடைய ஆசையும், நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியாருடைய ஆசையும், அன்புக்குரிய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆசை பெற்றிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றியை தேடித்தாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தொகுதியிலே வாழக்கூடிய சிறு குறு வேகம் நம்முடைய தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்கள் GST என்கிற மிகப்பெரிய ஒரு நோயால் தாக்கப்பட்டிருக்கிற நிலையில் நம்முடைய வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்து நாடாளுமன்றத்தில் அவருடைய குரல் ஒலித்தால் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு வரும் என்கிற நம்பிக்கையோடு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் உங்கள் வாக்காளர் பெருமக்களாகிய உங்களை எல்லாம் சந்திப்பதற்காக இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்பதற்காக உங்கள் மத்தியிலே நம்முடைய அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள், மறந்து விழுந்து விடாதீர்கள். வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான கண்ணான உங்களுடைய மேலான வாக்குகளை இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தாருங்கள் என கேட்டு கொடுத்த ஒன்றிரண்டு பாராளுமன்ற உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.